இந்த பத்து பழக்கம் உங்களுடைய மரியாதையை கெடுத்துரும். ஒண்ணு, ஒருத்தர் பேசும்போது நீங்க குறுக்க குறுக்க பேசுறது, எதிரில் உள்ளவங்களை முழுசா பேச விடாம தடுக்கிறது. நீங்க ஒரு ஆர்குமெண்ட்ல இருக்கிற போது எதிர்தரப்புல உள்ளவங்க சொல்றத கொஞ்சம் கூட கேட்காம வேலிடா எந்த பாயிண்ட்டுமே இல்லாம நீங்க பேசுறதா சரி அப்படின்னு உங்க கருத்தை அடுத்தவங்களுக்கு நிரூபிக்கிறதுலே குறியா இருக்கிற இந்த பழக்கம் அடுத்தவங்களுக்கு எரிச்சல் ஊட்டுறது மட்டும் இல்லாம உங்க கருத்துலலாம் எனக்கு நம்பிக்கை இல்ல அப்படிங்கறதையும் காட்டும். இந்த பழக்கம் உங்களுக்கு அவமரியாதையை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாவது, பொறுமையின்மை. நீங்க அல்லது உங்களுக்கு யாரு மரியாதைக்குரியவர் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க குணத்தை கவனிச்சு பாருங்க. அவங்க தேவையில்லாம எதுக்கும் அவசரப்பட மாட்டாங்க. ஆனா எல்லாத்துக்கும் அவசரப்படுறது அப்படிங்கிறது உங்களோட இயல்பா மாறும்போது நீங்க உங்களுடைய வேகத்தை கையாள தகுதியற்றவர் அப்படின்னு மத்தவங்களை நினைக்க வச்சிரும். அது உங்க மேல உள்ள மரியாதையை கெடுக்கும். மூணாவது, குறை சொல்றது, பழி போடுறது. உங்களுக்கு நடக்கிற எல்லா விஷயங்களுக்கும் அல்லது நீங்க செய்யற தப்பா இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கூடவும் அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது சின்ன பிள்ளைத்தனமாவும் உங்க மேல உள்ள மரியாதையும் இழக்க வைக்கும். அதே மாதிரி தான் நீங்க இன்னொருத்தர் மேல பழி போடுறதும். நீங்க செஞ்ச தவறுக்கு அல்லது உங்களால ஏற்பட்ட தப்புக்கு நீங்க தப்பிக்கிறதுக்காக இன்னொருத்தர் மேல பழி போட்டீங்கன்னா அதோட உண்மைத்தன்மை தெரிய வரும்போது அது உங்களுக்கு பெரிய அவமானத்தை தேடி கொடுக்கும். அதுவும் உங்களுடைய மரியாதையை இழக்க வச்சிரும். நாலாவது, தேவையில்லாத அல்லது தேவைக்கும் அதிகமான உங்களை பத்தின விஷயங்களை மத்தவங்க கூட பகிர்ந்துக்கிறது. ஷேர் பண்ணிக்கிறதுல ஒன்னும் தப்பு இல்லை. நீங்க ஏதாவது ஒரு வருத்தத்துல இருக்கும் போது அல்லது மன பாரத்துல இருக்கும் போது அல்லது முக்கியமான தருணங்களை, வெற்றி தோல்விகளை உங்க நெருக்கமானவர்கள் கிட்ட நீங்க பகிர்ந்துக்கலாம். ஆனா தேவையில்லாத சின்ன சின்ன விஷயங்களை கூட உங்க கூட இருக்கிறவங்க கிட்ட அதிகமா பகிர்ந்துக்கும் போது அவங்களுக்கு உங்க மேல மரியாதை இல்லாம போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பொதுவாவே நீங்க யோசிச்சு பாருங்களேன், தெரிஞ்ச விஷயங்களை விட தெரியாத விஷயங்களோட மதிப்பு அதிகம். எதுவுமே உங்க கை கெட்டுற தூரத்துல கைக்கு கிடைக்கிற சௌகரியத்துல இருந்துச்சுன்னா அதோட மதிப்பு குறைவா தானே இருக்கும், அல்லது குறைவா தானே எடை போடுவாங்க. அஞ்சாவது, பொய் சொல்றது. நீங்க சொல்ற பொய் உங்க மேல உள்ள நம்பகத்தன்மையை இழக்க வைக்கும். அது உங்களுக்கு அவமரியாதையை ஏற்படுத்தி தரும். ஒண்ணு வேணாம், சிம்பிளா ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்களேன். ஏதாவது ஒரு பொருள் வாங்க கடையில போய் விசாரிக்கிறோம். அதே பொருளை இன்னொரு கடையிலயும் போய் விசாரிப்போம். அதே பொருளை அந்த கடைக்காரன் ஒரு சில நூறு ரூபாய் கம்மியா சொல்லிட்டானா அந்த விலை கூட சொன்ன கடைக்காரன் நமக்கு வில்லனா தெரியும். அது அவன் முதலீடு போட்டு வாங்கின பொருளை அது அவன் கூட வச்சு விற்கலாம், குறைச்சு வச்சு விற்கலாம், அது அவனோட விருப்பம். வாங்குறதும் வாங்காம போறதும் நம்மளோட விருப்பம். ஆனா நமக்கு அவன் மேல உள்ள பார்வை எப்படி இருக்கும்? எவ்வளவு அநியாயமா வச்சு விற்கிறான் பாரு அப்படின்னு. இந்த விஷயத்துக்கே ஒருத்தர் மேல உள்ள நம்பிக்கை குறையுது, மரியாதை குறையுது அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு அதே கடைக்காரர் அந்த பொருளை பத்தின வேற ஏதாவது ஒரு பொய் சொல்லி அந்த பொருளை நம்ம தலையில கட்டினா அவ்வளவுதான். பொய்ங்கிறது வெறும் பொய் கிடையாது, அது ஒருத்தர் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை உடைக்கக்கூடிய பிரம்மாஸ்திரம். அதுவும் அடிக்கடி நீங்க சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கூட பொய் சொல்லக்கூடிய ஆளா இருந்தா நிச்சயமா உங்களுடைய மரியாதையை இழந்துருவீங்க. ஆறாவது, ஆணவத்தோட இருக்கிறது, செயல்படுறது. எப்பவுமே இந்த ஆணவம் எப்ப தெரியுமா வரும்? சக மனுஷனை மனுஷனா மதிக்காத போதுதான் இந்த ஆணவம் தலை தூக்கும். நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, நான் யார் தெரியுமா அப்படிங்கிற அகங்காரம் வரப்பெல்லாம் இந்த ஆணவம் முழிச்சுக்கும். அப்படி நீங்க ஆணவத்தோட நடந்துக்கும் போது உங்க சக மனுஷங்க கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய மரியாதையை இழந்துருவீங்க. நீங்க ஒரு பணக்காரராவோ அல்லது வேற ஒரு பெரிய பதவியிலயோ பொசிஷன்லயோ இருந்தீங்கன்னா உங்ககிட்ட இருந்து ஏதாவது ஒரு தேவையினாலையோ அல்லது உங்க மேல உள்ள பயத்தாலையோ ஒரு போலி மரியாதை கிடைக்கலாம். ஆனா உங்களுக்கு நிஜமான மரியாதை கிடைக்காது அந்த இடத்துல. ஏழாவது, எதுலயும் தாமதமா இருக்கிறது, நேரம் தவறுறது, எப்பவுமே ஒரு இடத்துக்கு லேட்டா போறது, ஒரு செயலை லேட்டா ஆரம்பிக்கிறது, சொல்ல வேண்டிய தர வேண்டிய விஷயங்களை லேட்டா தரது, இப்படி உங்களுடைய செயல்கள் சொன்ன நேரத்தை விட தாமதமா இருக்கும் போதும் உங்களுக்கான மரியாதையை இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். எட்டாவது, நேர்த்தியான உடைகளை அணியாம இருக்கிறது. எப்பவுமே ஆள் பாதி ஆடை பாதி அப்படிம்பாங்க. உங்களுடைய ஆடையும் உங்களுக்கான மரியாதையை கொண்டு வந்து கொடுக்கும். அதுக்குன்னு நீங்க ஆடம்பரமா ரொம்ப காஸ்ட்லியான ட்ரெஸ் தான் வாங்கி போடணும் அப்படின்னு அவசியம் இல்ல. உங்ககிட்ட இருக்கிற உடையை நேர்த்தியா அணிஞ்சா போதும். ஒன்பதாவது, மத்தவங்க கிட்ட கடுமையா நடந்துக்கிறது. கடுமையா நடந்துக்கிறது தப்புன்னு சொல்லல. வேலை நடக்க வேண்டிய இடத்துல நீங்க இருக்கிற பொசிஷன்ல மத்தவங்க வேலை வாங்குறதுக்காக தேவைப்படுற இடங்கள்ல உங்களுடைய கடுமையான முகத்தை காட்ட நேரிடலாம். ஆனா சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கூட மத்தவங்க கிட்ட வரும்போது வள்ளு வள்ளுன்னு விழுந்து புடுங்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கான மரியாதையை இழக்க வச்சிரும். பத்தாவது, மத்தவங்களை பத்தி புறம் பேசுறது. நீங்க எப்போ மத்தவங்களை பத்தி அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தின்னு புறம் பேச ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ உங்களுடைய மரியாதையை இழந்துருவீங்க. அது மட்டும் இல்லாம நீங்க எதிர்பார்க்கிற அந்த மரியாதையை மத்தவங்களுக்கும் கொடுக்கறது, அது கொடுக்காம உங்களுக்கும் கிடைக்காது.